விகடன் பிரசுரம் வெளியிட்டு தான் வந்து ambedkar அனைவருக்குமான தலைவர் என்று உலகத்துக்கு சொன்னார்கள் என்பது அல்ல. திருமாவளவனை திமுக விட்டு வெளியே வாங்கன்னு வந்து விஜய் கூவுறாரு, aadha arjuna கூவுறாரு, எல்லாரும் கூவுறாங்கல்ல. சரி கூவுறீங்க, ரைட்டு. வெளியேறி வர்றாங்க. மாற்று ஏற்பாடு, அவர் பேசுகிற சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, வகுப்புவாத எதிர்ப்பு. இப்போ வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி அந்த மேலூர் பகுதிகள் பூராமே வந்து டங்ஸ்டனை வந்து எடுக்கணும்னு தோன்றாங்க. aadha arjuna பேசியிருக்கிறாரா? விஜய் பேசியிருக்கிறாரா? மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, என் நிலத்தை தோண்டி கனிம வளங்களை எல்லாம் சூறையாடக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை செய்கிறான். பல்லுயிர்கள்லாம் அங்கே வந்து இருக்கக்கூடிய காட்டு உயிர்கள்ல இருந்து பல உயிர்கள்லாம் பாதிக்கப்படுது, நிலவளம் பாதிக்கப்படுது, கனிம வளம் பாதிக்கப்படுது. டங்ஸ்டனுடைய எடுப்பதில் வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் பேசுறாரு. ஒரு வேளை டங்ஸ்டனை வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன்னு mk stalin பேசுறாருல. காங்கிரஸை கூப்பிடுங்களேன் தைரியமா, நாங்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டோம், காமராஜர்கிட்ட இருந்து நீங்கள் பறிபோன ஆட்சியை வந்து நான் கட்டமைச்சு தர்றேன், வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு காங்கிரஸை கூப்பிடுங்களேன் பாப்போம். திருமாவளவனை முதலமைச்சராக்குவோம்னு விஜய் கூப்பிட்டு அவர் போகலைன்னா நீங்கள் பேசலாம். அதை திருமாவளவனை முதலமைச்சராக்க போறேன் நான். தமிழ்நாட்டிலே ஒரு தலித்து முதலமைச்சரே உருவாகவே இல்லை. இந்த அரசியல் வரலாற்றில் விடுதலை சுதந்திரம் பெற்றதற்கு பின்பு 1947க்கு பின்னால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரியாரிசம் பேசியிருக்கீங்க, திராவிட இயக்கம் பேசியிருக்கீங்க, காங்கிரஸ் பேசியிருக்கீங்க, மதச்சார்பற்ற கட்சியில் எல்லாம் பேசியிருக்கீங்கல்ல, யாருமே செய்யாத நான் செய்ய போறேன். ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு? அவருக்கு என்ன பின்புலம் இருக்கு? ஒரு லாட்டரி சீட்டு அதிபருக்கு மருமகன் என்பதை கழித்து விட்டு, அல்லது ஒரு தேர்தல் வியூகத்தை வந்து உருவாக்கக்கூடிய நிறுவனத்திலே இருப்பவர் என்பதை கழித்து விட்டு, அவர் என்ன கொடைவள்ளல் பாரி வள்ளல் பரம்பரையிலிருந்து வந்திருக்காரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தார் அவர். அப்படி கிடையாது, அவர் பொய் சொல்றாரு. முதல்ல இதுக்கு முன்னாடி திருமாவளவன் கட்சி நடத்தலையா? அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற மூன்றாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலையா? இதுக்கு முன்னாடி அவர் சட்டமன்றத்துக்கு போகலையா? அவரு இவர் வந்து தான் கட்சி அப்படி நிமித்தி நிப்பாட்டிட்டார் அவரு. இது எவ்வளவு அவாண்டமான பொய் அது. சும்மா பனையூர் பங்களால உட்கார்ந்துக்கிட்டு பாதிக்கப்பட்டவனுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு நீ வந்து என்னைய பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளு, அவெல்லாம் அரசியல் தலைவரா முதல்ல நான் கேட்கிறேன். அவருக்கு ஒரு புரோக்கரு, இவர் ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு, அதுக்கு இவங்க மேலே ஓட்டு கொடுப்பாங்க விகடனு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டிராமா பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்பி திருமாவளவன் அவர் பின்னாடி போகணுமா? ஏன் வந்து டங்ஸ்டன் தோன்றதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு எதுக்கு வந்து சொல்றாரு? எதுக்கு விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு திமுக எதுக்கு சொல்லுது? மகா பெரியவரை வந்து குறிப்பிட்டு பேசி அவரை போன்ற நல்ல சாமியார்கள்லாம் அந்த நாட்டில் இருக்காங்கன்னு சொல்ற aadha arjuna வந்து சனாதனத்தை எதிர்க்கிறாரு. திராவிட இயக்கத்தினுடைய பயணத்தின் தொடர்ச்சி இருக்கிறது. அதனால சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துகிற திருமாவளவனும் சனாதன ஒழிப்பை பேசுகிற உதயநிதியும் ஒரு கூட்டணியில் ஏற்பது இயற்கையான ஆர்கானிக்கான கூட்டணி. வெறும் 4 மாதம் ட்விட்டரில் அரசியல் பண்ணக்கூடிய, சமூக வலைதளங்களில் வந்து அரசியல் பண்ணக்கூடிய சில போலியான முகமூடி அணிந்தவர்களையும் ஒப்பிட்டு பேசுவதே முதல்ல தவறானது. aadha arjuna ஒரு கபட வேடதாரி. நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தை சிறந்த வார்த்தை. அவருக்கு வியாபாரம் பண்ண தெரியாது. ஏனென்றால் திருமாவளவன் ஒரு போராளி, திருமாவளவன் ஒரு கருத்தியல் போராளி, அவர் ஒரு ஜனநாயகவாதி. அவர் ஒரு நாளும் வியாபாரியாக மாற மாட்டார்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2 நாட்களாகவே aadha arjuna social மீடியாவில் ஒரு ஹீரோ போல சுற்றி வலம் வந்துட்டு இருக்கார். முக்கியமாக இதில் வந்து திருமாவளவன் ஒரு சர்ச்சைக்குரிய பேசும் பொருளாக அரசியல் விமர்சகர் மத்தியில் பேசப்பட்டது. ambedkar எல்லோருக்குமான தலைவர், இந்த தலைப்பே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது திருமாவளவனுக்கான தலைவர் மட்டும் கிடையாது, இது எல்லோருக்குமான தலைவர் தான் சொல்ல வராரா aadha arjuna?
ambedkar ஐ வந்து அவர் எல்லாருக்குமான தலைவர் என்பது அறிவுடையவர்கள் ஏற்றுக்கொண்ட விஷயம். சாதியவாதிகள், சாதிய பிற்போக்குவாதிகள் மட்டும்தான் ambedkar ஐ சாதிய தலைவராக மட்டும் பார்க்கிறார்கள். அவர் அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருந்து பிறந்தாலும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, சமூக நீதி, பெண்களுக்கான சொத்துரிமை, சிறுபான்மை மக்களுக்கான நலன் என்று அரசியல் சாசனத்தினுடைய அத்தனை பக்கங்களையும் எல்லாருடைய பிரதிநிதித்துவத்தையும் வலியுறுத்தியவர், மனித உரிமைகள் குறித்து வலியுறுத்தியவர், தொழிலாளர் நல சட்டங்களை எல்லாம் வந்து அதற்கான வடிவம் தந்தவர் என்று அவர் உலகத்தினுடைய தலை சிறந்த மேதைகளில் ஒருவராகத்தான் ambedkar ஐ பார்க்க வேண்டும். எப்படி வந்து உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் என்று வர்க்க விடுதலைக்காக எப்படி காரல் மார்க்ஸ் பேசினாரோ, காரல் மார்க்ஸ் வந்து ஜெர்மானிய மண்ணிலே பிறந்திருக்கலாம், ஆனால் அவர் உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலாளர்களுக்குமான ஒரு சிந்தனையை அவர் வந்து உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள் என்று சொல்வதன் வழியாக, ஒரு மூலதனம் என்கிற தத்துவத்தின் வழியாக விடுதலை பாட்டாளி சொந்தங்களுக்கான அந்த விடுதலை உணர்வுக்கான ஒரு தலைவர் அவர். உலக பெருந்தலைவர்களில் ஒருவர், புரட்சியாளர்களில் ஒருவர் காரல் மார்க்ஸ். அப்படித்தான் இந்திய அரசியலை, அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தது மட்டுமல்ல, இந்திய சமூகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிணக்குகள் குறித்து ஒரு ஆய்ந்த அறிஞராக இருக்கக்கூடிய ambedkar எல்லாருக்குமான தலைவர் தான். குறுகிய மனம் படைத்தவர்கள், பரந்துபட்ட வாசிப்பு இல்லாதவர்கள், புரிதல் இல்லாதவர்கள், அரசியல் அறியாமை மிக்கவர்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் அவர் ஏதோ ஒரு சேரிகளின் தலைவர் என்று அவரை நினைக்கிறார்கள். அதனால விகடன் பிரசுரம் வெளியிட்டுத்தான் வந்து ambedkar அனைவருக்குமான தலைவர் என்று உலகத்துக்கு சொன்னார்கள் என்பது அல்ல. அவர்கள் ஒரு முன்முயற்சி எடுத்திருக்கிறார்கள், அது வந்து பாராட்டுக்குரியது. அப்படி வேண்டுமானால் பார்க்கலாமே தவிர ambedkar ஐ வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்வது சூரியனை வந்து விளக்குவதற்கு சுடர்களை ஏற்றுகிறேன் என்று சொல்வதைப் போல. சூரியனுடைய வெளிச்சம் என்பது வேறு, சுடர்களின் வெளிச்சம் என்பது வேறு.
ambedkar பயணத்தில் பயணிக்கும் திருமாவளவன், அதாவது விடுதலை சிறுத்தைகளோட தலைவர், எந்த சித்தாந்தம் அவருக்கு இருக்குது சார்?
திருமாவளவன் அவர்களுக்கு சாதி ஒழிப்பு அரசியல் இருக்கிறது. அதைத்தான் தந்தை பெரியார் பேசினார். திருமாவளவனுடைய கருத்து வந்து ambedkar இன் தொடர்ச்சி என்று சொன்னால், ambedkar எதையெல்லாம் வந்து வட இந்தியாவிலே பேசிக் கொண்டிருந்தாரோ அந்த கருத்தை எல்லாம் தமிழ் மண்ணிலே அதே காலகட்டத்திலே பேசியவர் தான் தந்தை பெரியார்.
எனவே ambedkar இனுடைய கொள்கையும் பெரியாரினுடைய கொள்கையும் ஏறத்தாழ ஒரே திசையை நோக்கி பயணிக்கிறது. அது ஆதிக்கத்தை வந்து கட்டுடைக்கிறது. கடவுள் நம்பிக்கையின் பெயரால், சாதிய நம்பிக்கைகளின் பெயரால் மனித குலத்தை வந்து விடுதலை செய்ய மறுக்கிற, மனிதர்களை ஊர் வேறாக சேரி வேறாக பிரிக்கிற இந்த அடிமைத்தன விலங்குகளை உடைக்கிற வேலையைத்தான் பெரியார் செய்தார். பெரியார் அதை சமூக அளவிலே செய்தார் என்றால் வந்து ambedkar அவர்கள் சமூக அளவிலும் செய்தார், அதை சட்ட ரீதியாகவும் செய்தார். எனவே இரண்டு பேருமே வந்து எப்படின்னா இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான், இரண்டு பேருடைய இலக்கும் ஒன்று தான். இதை ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு 2000 வருடங்களுடைய சாதிய அடிமைத்தனத்தினுடைய அதன் விளைவாக வரக்கூடிய தவறுகளை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் மீதான குற்றச்சாட்டாக மாற்ற பார்க்கிறார்கள். இப்போ ஒரு வேங்கை வயலில் ஒரு சம்பவம் நடக்கிறது, ஒரு தவறான சம்பவம் நடக்கிறது, குடிநீரில் வந்து கழிவை கலந்துட்டான் அப்படின்னா அந்த மனநோய், சாதிய மனநோயை உற்பத்தி செய்தது யாரு, அதை செய்ததற்கான சமூக சூழ்நிலை என்ன, அந்த சிக்கல் எங்கிருந்து புறப்படுகிறது, சாதியற்ற சமூகத்தை நாம் வந்து கட்டமைக்க தவறியதன் விளைவாக நடக்கிற ஒரு குற்றச்செயல், அந்த ஒரே ஒரு குற்றச்செயலை எடுத்து வந்து திமுக ஆட்சியில் அது நடக்குது என்று சொல்வதற்ப திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால் சாதி மனநிலை இல்லாமல் போய்விடுமா? ஏற்கனவே சாதியவாதியாக இருப்பவன் அதே மாதிரியான அதே மனநிலையில தான் நீடிப்பான். மதவாதியாக இருக்கிறவன், மதவெறியனாக இருக்கிறவன் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதே மனநிலையில தான் இருப்பான். அவன் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா எல்லாரும் மதச்சார்பற்றவனா மாறிடுவானா? அப்படி கிடையாது. ஒரு கட்சியின் சித்தாந்தத்தை எல்லாருமே பின்பற்றுவார்கள் என்று சொல்ல முடியாது. இந்த தனிநபர் குற்றச்சாட்டுக்களை, தனிநபர் தவறுகளெல்லாம் ஒரு கட்சியின் மீதான குற்றச்சாட்டாக மாற்றுவதன் வழியாக அவர்களை அதிகாரத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கான ஒரு கருவியாக இதை பயன்படுத்த பார்க்கிறார்களே தவிர, இது எல்லாரும் சேர்ந்து சாதி ஒழிப்புக்கு நாம் வந்து போராட வேண்டும், எல்லாரும் சாதிய சமத்துவத்திற்கு போராட வேண்டுமே தவிர, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி வந்து இப்போ ஒரு வெறுமனே வந்து அதாவது போலீஸ்காரனை மட்டுமே நம்பி, பூட்டுக்களை மட்டுமே நம்பி திருட்டு இல்லாமல் பண்ணிடலான்னு சொல்றது ஒரு மூட நம்பிக்கை தான். நீங்கள் எவ்வளவு பூட்டு கண்டுபிடிச்சாலும் அதுக்கு வேற வேற சாவியை ஒருத்தன் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கான். நீங்கள் எல்லா பணியிடங்களும் காவல்துறையில் நிரப்பப்பட்டாலும் கூட 750 பேருக்கு ஒரே ஒரு கான்ஸ்டபிள் தான் இருக்க முடியும். அப்போ 750 பேரை ஒரு கான்ஸ்டபிள் அடக்க முடியுமா, கட்டுப்படுத்த முடியுமா, கண்காணிக்க முடியுமா, நடைமுறைக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா அப்படின்னா கிடையாது. அதனால தான் என்ன செய்யறதுன்னா, ஒவ்வொருத்தனுடைய தனிப்பட்ட மனசாட்சியிலையும் நாம் அறம் சார்ந்த கருத்துக்களை, நீதி சார்ந்த கருத்துக்களை, மனிதாபிமான கருத்துக்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும்னு நம்ம சொல்கிறோம். இவன் என்ன சொல்கிறான்னா, ஒரே ஒரு கான்ஸ்டபிள் போதும் அவரை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் வந்து பேசுவதற்கு வந்து மேடையில் பேசுவதற்கு சில விஷயம் அலங்காரமாக இருக்கும், ரொம்ப வந்து உணர்ச்சிமயமாக இருக்கும். ஆனால் அதில் உண்மைத்தன்மை இருக்கான்னு கேட்டால், அந்த சாதியவாதத்தை அரசு பாதுகாக்கிறதா, அரசு வந்து சாதி வெறியர்களை ஆதரிக்கிறதா, அவர்களை கைது செய்ய மறுக்கிறதா, அவர்களை காப்பாற்றுகிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை.
ஆதவ் அர்ஜுனாவால் திருமாவளவன் பல சர்ச்சையில் உள்ளாக்கப்பட்டிருக்கார். ஒரு பக்கம் அரசியல் விமர்சகர் பக்கம் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்குது, பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்குது. என்ன உண்மை தானே பேசுகிறார் ஆதவ் அர்ஜுனா, உண்மையை தானே முன்னாடி பேசுகிறாரு, திருமாவளவன் முன்னாடி அது பேசலை, அவருக்கு பின்னாடி இவர் பேசுகிறாரு.
ஆமாம்,
அது பேசுறதெல்லாம் உண்மைதான். என்ன ambedkar ஓட நிலைப்பாடு என்ன இருக்கோ அதுதான் ஆதவ்.arjuna வெளிப்படுத்துகிறாரு. இதை திருமாவளவன் ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு பக்கமும், இல்லை திருமாவளவன் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார், aadhav.arjuna பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்ற ஒரு பக்கமும் விவாதமாக போயிட்டு இருக்கு. இதை நம்ம மக்கள் எப்படி பார்க்குறது? இந்த விவாதத்தை
இல்லை, ஆதவ்.arjuna என்ன சொல்கிறாருன்னா, திமுக தான் எல்லா தீமைக்கும் காரணம்னு சொல்கிறாரு. கடந்த காலத்தில் இதுக்கு முன்னாடி விசிகாவுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பு போன ஜனவரி மாதங்களில் தான் அவர் வந்தார். ஓராண்டு தான் அவர் நிறைவு பெற போகுது. ஓராண்டே நிறைவு செய்யலை, ஜனவரியில் தான் வந்தேன்னு அவரே சொல்கிறாரு. ஒரு வருடம் ஆகலை, அது டிசம்பர் மாதத்துலேயே, டிசம்பர் 6ஆம் தேதியே அவர் முடிவுரை எழுதிட்டார் அவருடைய அரசியல் பயணத்துக்கு. அதுக்கு முன்னாடி அவர் என்னடா செஞ்சார்னு கேட்டால், திமுக சாம்ராஜ்யத்தை கட்டமைக்கிற வேலையை அவர் தான் செஞ்சார் அப்படின்னா நம்ம சொல்லலை, அவரே சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் நினச்சா ஒரு கட்டடத்தை கட்டுவேன், நான் நினச்சா ஒரு கட்டடத்தை இடிப்பேன், நான் கட்டடத்தை இடிக்கணும்னு முடிவெடுத்துறதுக்கு திருமாவளவன் கூட வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார்.
கட்டடம்ன்றது திமுகவை.
ஆமாங்க, ஒரு ஆட்சியை வந்து கட்டமைக்கிற வேலையை அவரே செய்வாராம். அப்புறம் அவரே அந்த ஆட்சி கட்டமைப்பை கலைப்பதற்கான வேலை திட்டத்தில் அவரே ஈடுபடுவாராம். அந்த அவர் அந்த வேலை திட்டத்துக்கு போகும்போது ஒரு கட்சி தலைவர் என்ன செய்யணுமா, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் இருக்கிற ஒருத்தரை ஃபாலோ பண்ணி அவர் வரணுமா கட்சி தலைவர் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன், திருமாவளவனை திமுக விட்டு வெளியே வாங்கன்னு வந்து விஜய் கூவுறாரு, aadha arjuna கூவுறாரு, எல்லாரும் கூவுறாங்கல்ல, சரி கூவுறீங்க ரைட்டு, வெளியேறி வர்றாங்க. மாற்று ஏற்பாடு, அவர் பேசுகிற சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, வகுப்புவாத எதிர்ப்பு. இப்போ வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி அந்த மேலூர் பகுதிகள் பூராமே வந்து டங்ஸ்டனை வந்து எடுக்கணும்னு தோன்றாங்க. கிட்டத்தட்ட 2200 ஏக்கரை அந்த ஊர் மொத்தத்தையுமே அந்த மலைகளை பூரா குடஞ்சு உள்ளே எடுக்க போகிறாங்க. அதுக்கு வேதாந்தா நிறுவனத்தினுடைய இன்னொரு பெயர், அவங்களுடைய இன்னொரு துணை நிறுவனத்தின் பெயரால் மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்துட்டான். இதற்கு எதிராக aadha arjuna பேசியிருக்கிறாரா, விஜய் பேசியிருக்கிறாரா? மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, என் நிலத்தை தோண்டி கனிம வளங்களை எல்லாம் சூறையாடக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை செய்கிறான். பல்லுயிர்கள்லாம் அங்கே வந்து இருக்கக்கூடிய காட்டு உயிர்கள்ல இருந்து பல உயிர்கள்லாம் பாதிக்கப்படுது, நிலவளம் பாதிக்கப்படுது, கனிம வளம் பாதிக்கப்படுது. டங்ஸ்டனுடைய எடுப்பதில் வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் பேசுறாரு. ஒரு வேளை டங்ஸ்டனை வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன்னு mk stalin பேசுறாருல. இப்போ இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக களத்திற்கு போய் நிற்கிற இடத்துல விஜய் இருக்கிறாரா, aadha arjuna இருக்கிறாரா, யாராவது இருக்கிறாங்களா? திமுக தானே இருக்கு. திமுக தானே வந்து குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒன்றை கொண்டு வந்து சாகின் பாக்கு போராட்டம் நடந்த போது அதுக்கு எதிரான, அது வெறும் இஸ்லாமிய இயக்கமா திமுக? எல்லாருக்குமான இயக்கம் தானே. அவங்க கடுமையாக அந்த சட்டத்தை எதிர்த்தாங்களா எதிர்க்கலையா? அதுக்கு கையெழுத்து போட்டு அந்த சட்டத்தை உருவாக்குனதுக்கு காரணமாக இருந்த அதிமுக அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வந்து பல சட்டங்களை, ஒரு சட்டம் கிடையாது, வேளாண்மை திருத்த சட்டத்தின் மூலமாக விவசாயிகளை வந்து நடுத்தருவில் நிப்பாட்டின பாஜகவிற்கு அந்த சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அதிமுக இப்படி அரசியல் குற்றங்களை பூரா, அரசியலில் இருக்கக்கூடிய வரலாற்று பிழைகளை பூரா செய்த இயக்கமாக அதிமுக இருக்கு. விஜய்ங்கிறவர் இப்போதான் கருவுக்குள் இருக்கிற குழந்தை மாதிரி இருக்கிறார். இப்போதான் வந்து பேபி இப்போதான் வெளியே வந்து கையை காலை ஆட்டுது, தலை நிற்காத குழந்தை வாங்கல, அது மாதிரி இப்போதான் வந்திருக்கு. வரும்போதே 35 வருஷம் ஏற்கனவே அரசியல் பண்ணிட்டு இருக்கிற திருமாவளவனை வாங்க அதிகாரத்தில் பங்கு தரோம், ஆட்சியில் பங்கு தரோம்னா அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு? விஜய் முதலமைச்சர் ஆகணும்.
இல்லை, திருமாவளவன் அதை தானே கேட்டார்.
அதுக்கு திருமாவளவன் என்ன செய்யணும்? திருமாவளவன் அதுக்கு வேலை செய்யணும். அது என்ன, அதை அவர் திமுகலே செய்யட்டும். அதுக்கு எதுக்கு வந்து விஜய்கிட்ட வரணும், ஒரு வெற்றி கழகத்துக்கு வரணும்?
திமுகவில் இருந்தால் அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கிடைக்காது இல்லையா?
ஏங்க, இவர் முதல்ல எம்எல்ஏ ஆகணுங்க. ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாக தெரு தெருவாக கத்துன சீமானுக்கு இன்னும் எம்எல்ஏ ஆகலை. ஏற்கனவே வந்து கட்சி ஆரம்பித்து நான் வந்து மிகப்பெரிய
இல்லை, திமுக அந்த விசிகாவே அப்படி நடத்தலையே, 2 சீட்டு தான் அப்படி வெளியே போ அப்படின்னு தானே உதாசீனப்படுத்துகிறாங்க விமர்சகர்கள் பேசுகிறாங்க.
அப்படின்னு யார் சொன்னது? அதெல்லாம் வந்து ஆளாளுக்கு வாய்க்கு வந்தது பேசணும். அதாவது இன்றைக்கு தேர்தல் ஜனநாயகம் என்பது தேர்தல் ஜனநாயகமாகவே இல்லை. முதல்ல வீட்டுக்கு வீடு வாக்காளர்கள் பணம் கேட்குறான். சிறிய கட்சிகள், போராட்ட கட்சிகள், கொள்கை பேசுகிற கட்சிகளால் தேர்தல் அரசியலை எதிர்கொள்ள முடியலை. தேர்தல் அரசியலை எதிர்கொள்வதற்கு இன்றைக்கு தவிர்க்க இயலாமல் பெரிய கட்சிகளின் தயவு தேவைப்படுகிறது. அந்த இடத்துல தனித்து வா என்று சொன்னா, இப்போ நீங்கள் வந்து விஜய் வந்து அழைக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? தேர்தலை எப்படி எதிர்கொள்வது சொல்லுங்க? அவருக்கு கட்டமைப்பு கிடையாது. அவர் கையில இருந்து காசையும் எடுக்க மாட்டார். அது கடந்த கால வரலாறு வர பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவர் எடுக்க மாட்டார். எப்படி தேர்தல் அரசியலை எதிர்கொள்வாங்க? வெறும் விசிலடிச்சாங்க கொஞ்சம் கூட்டிட்டு போய்
திமுக அதுக்கப்புறம் அதிமுக, இந்த 2 கட்சி தான் இருக்குது கூட்டணி சேர. ஒன்று இங்கே இல்லைன்னா ஒன்று இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு விஜய்ன்ற ஒரு கட்சி வந்திருக்கு இல்லையா?
அதாங்க.
அதை வச்சு ஒரு பயணம் பண்ணலாம் இல்லையா?
அதை ஏன் நீங்கள் வந்து விசிகாவை கூப்பிடுறீங்க? காங்கிரஸை கூப்பிடுங்களேன் தைரியமா. நாங்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டோம், காமராஜர்கிட்ட இருந்து நீங்கள் பறிபோன ஆட்சியை வந்து நான் கட்டமைச்சு தர்றேன், வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு காங்கிரஸை கூப்பிடுங்களேன் பார்ப்போம். மதிமுகவை கூப்பிடுங்களேன், வைகோவை கூப்பிடுங்களேன் பார்ப்போம். கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூப்பிடுங்களேன் எங்களோட வாங்கன்னு. நீங்கள் கூப்பிடுறதுக்கு ஏன் நீங்கள் இதை கூப்பிடுறீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அதாவது சில வேலை திட்டங்களுக்கு நான் பல்லக்கில் ஏறி உட்காந்துக்கிறேன், பல்லக்கை தூக்குறதுக்கு வாங்க, விசிகா வாங்கன்னு கூப்பிடுறீங்களே, அப்போ நீங்கள் என்ன வேலையை கூப்பிடுறீங்க?
அப்போ தமிழக அரசியல்
நீங்கள் வந்து திமுக சரியாக நடத்தலைங்கிறது ஓகே, திமுக வந்து ஆட்சியில் பங்கு தராது, அதிகாரத்தில் பங்கு தராது. உங்களுக்கு ஆட்சியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. நீங்கள் பங்கு தர்றதுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு எந்த வலிமையும் கிடையாது. நிரூபிக்கப்படாதவர்கள் நீங்கள். தமிழக வெற்றி கழகம் இன்னும் வலிமை நிரூபிக்கப்படாத ஒரு இயக்கம். நீங்கள் யாரை கூப்பிடுறீங்க? அதைத்தான் நம்ம கேட்குறோம். பல்லக்கு தூக்குவதற்கு நீங்கள் வந்து விசிகாவை கூப்பிடுறீங்க. நீங்கள் கூப்பிடுற நோக்கமே தவறானது. நான் என்ன கேட்குறேன், திருமாவளவனை முதலமைச்சராக்குவோம்னு விஜய் கூப்பிட்டு அவர் போகலைன்னா நீங்கள் பேசலாம்.
இன்னைக்கு
அதை திருமாவளவனை முதலமைச்சராக்க போறேன் நான். தமிழ்நாட்டிலே ஒரு தலித்து முதலமைச்சரே உருவாகவே இல்லை. இந்த அரசியல் வரலாற்றில் விடுதலை சுதந்திரம் பெற்றதற்கு பின்பு 1947க்கு பின்னால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரியாரிசம் பேசியிருக்கீங்க, திராவிட இயக்கம் பேசியிருக்கீங்க, காங்கிரஸ் பேசியிருக்கீங்க, மதச்சார்பற்ற கட்சியில் எல்லாம் பேசியிருக்கீங்கல்ல, யாருமே செய்யாத நான் செய்ய போறேன், திருமாவளவனை முதலமைச்சர் ஆக்குவேன், இதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிடுவாரா?
ஆதவ் அர்ஜுனா அதை என்ன சொல்றாரு? தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கான ஒரு
ஆதவ் அர்ஜுனா யாருங்க? ஏங்க, ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு? அவருக்கு என்ன பின்புலம் இருக்கு? ஒரு லாட்டரி சீட்டு அதிபருக்கு மருமகன் என்பதை கழித்து விட்டு, அல்லது ஒரு தேர்தல் வியூகத்தை வந்து உருவாக்கக்கூடிய நிறுவனத்திலே இருப்பவர் என்பதை கழித்து விட்டு, ஆதவ் அர்ஜுனா என்ன பெரிய தலைவர் அவரு?
சார் விமர்சனங்கள் அப்படி வரல சார்.
ஏங்க ஏங்க நான் பேசினா
இதே திமுகவை கட்டமைச்சது ஆதவ் அர்ஜுனா சார்.
கூட தாங்க.
கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் சபரீசன் கிட்ட விலை போயிருக்காரு
ஏங்க ஏங்க யார் போயிருக்காவல?
திமுக. ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட 550 கோடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்போ இது வரவு செலவு பிரச்சனை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கும் திமுகவுலையும் நீங்கள் வந்து தேர்தல் வியூகம் வகுத்ததில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வரவு செலவு தகராறை தீர்க்கிறதுக்கு திருமாவளவனை பலியாடா மாத்துறீங்க, அவ்வளோதானே அர்த்தம் அதுக்கு. அப்போ உங்களுடைய அரசியல் என்ன? நீங்கள் கொள்கை அரசியல் பேச வந்தவரா நீங்கள்? நான் கேட்குறேன், லாட்ரி சீட்டு வியாபாரம் பண்ணுற ஒரு குடும்பத்திலிருந்து அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்த நீங்கள் பேசுகிற கொள்கைக்கு நீங்கள் உண்மையாக இருப்பீங்கன்னு நம்புறதுக்கு என்ன நம்பகத்தன்மை இருக்கிறது? நீங்கள் ஒரு கட்சிக்கே கட்டுப்படாத ஆளு, கட்சிக்கே நீங்கள் கட்டுப்படலை.
இதுதான் என்ன விமர்சனம் சார்? இதுதான் என்ன விமர்சனம் வருதுன்னா, நீங்கள் திமுக கிட்ட ஆதவ் அர்ஜுனா இருக்கும்போது நல்லா உறவாடுனீங்க, பணம் நிறைய வாங்கிட்டீங்க, கோடிக்கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு அதே ஆதவ் அர்ஜுனா விசிகாவுக்கு ஃபண்டு பண்ண வந்திருக்காரு. அவரை திருமாவளவனை வளர விட மாட்டேன்றீங்க, அங்கேருந்து வெளியேற்றணும். இதுதான் விமர்சனமா?
ஏங்க, பணக்காரன், அதாவது ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறவனும், இப்போ நான் அறிவு சார்ந்தவனாக இருக்கேன், பேச்சாற்றல் மிக்கவனாக இருக்கேன்னா, ஒரு கட்சிக்கு போனால் பல மேடைகளில் என்னை பேச வைப்பாங்க. நீங்கள் பணக்காரராக இருக்கீங்க, கட்சிக்கு வரீங்கன்னா பணம் செலவழிக்க சொல்லுவாங்க. எல்லாருமே ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதுக்கு அவரவர்களிடத்துல என்ன இருக்கோ, அறிவு இருந்தால் அறிவு, செல்வம் இருந்தால் பணம் இருந்தால் பணம், அவர்கள் தங்கள் கொடையை கொடுத்து தங்களை நிறுவிக்கொள்வார்கள். இதுதான் இயற்கை. அவர் என்ன கொடை வள்ளல், பாரி வள்ளல் பரம்பரையிலேருந்து வந்திருக்காரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தார் அவர். அப்படி கிடையாது. அவர் பொய் சொல்றாரு. முதல்ல அவருடைய பதவியை பெறுவதற்கு, அவருக்கு அங்கீகாரம் பெறுவதற்கு செலவு பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான். அவர் தான் கட்சியை நடத்துறாருங்கிற அளவுக்கு. அப்ப இவ்வளவு ஆண்டு காலமாக, 25 ஆண்டு காலமாக கட்சி நடத்திட்டு இருக்க திருமாவளவனை வந்து இவர் வந்து ஆதவ அர்ஜுனா தான் வந்து காப்பாத்தினாரா? இதுக்கு முன்னாடி திருமாவளவன் கட்சி நடத்தலையா? அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற மூன்றாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலையா? இதுக்கு முன்னாடி அவர் சட்டமன்றத்துக்கு போகலையா? இவர் வந்து தான் கட்சி அப்படி நிமித்தி நிப்பாட்டிட்டார் அவர். இது எவ்வளோ அவாண்டமான பொய் அது. முதல்ல நீங்கள்லாம் யாருன்னு நான் கேட்குறேன். பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் நீங்கள்லாம். நீங்கள் வந்துக்கிட்டு திருமாவளவனை வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்த சின்ன பயலுகள்லாம், அதாவது இந்த வடிவேலு ஜோக்கு ஒன்று இருக்கு, அண்ணே இங்கே வாங்கினேன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் கூட்டிகிட்டு ஓடுவேன். என்னடா வானே பின்னாடி வானே எதுவும் கேட்காதனே அப்படிம்பான். ஓடிக்கிட்டே இருக்கும்போது டபக்குன்னு ஒரு வண்டியில் ஏற்றிடுவாங்க வடிவேலை, பார்த்தா கிட்னி எடுத்துருவாங்க. அதே மாதிரி அரசியலில் ஒரு ஓட்டத்தை காமித்து விட்டு இந்த எப்படி வடிவேலு ஜோக்கில் கிட்னியை பறிச்சுட்டாங்களோ அதே மாதிரி அரசியல் அங்கீகாரத்தை இல்லாமல் பண்ணுற வேலையை செய்கிறதுக்கு இவங்க வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பிள்ளைய வெள்ளாமல் வந்து வீடு வந்து சேராதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இவையெல்லாம் விவசாயம் பண்ணால் அது விளைச்சலை மாறாது, அறுவடையாக மாறாது. அதனால் இந்த மாதிரி காமெடி பீஸுகள்லாம் கத்துவாங்க. நடைமுறையில் அரசியல் என்பது வேறு. கட்டமைப்பு இல்லாதவர்கள், கள அரசியலை காணாதவர்கள், மக்கள் போராட்டத்தில் பங்கேற்காதவர்கள், நான் போய் அரிட்டாப்பட்டியில் போய் டங்ஸ்டனை எடுக்க மாட்டேன், என் உயிரை எடுத்தா தான் டங்ஸ்டனை எடுக்க முடியும் அப்படின்னு போய் அந்த எங்கனக்குள்ள வந்து அவன் வந்து கொடைய போறானா, மலையை வந்து கொடைய போறானா, எங்கனக்குள்ள பள்ளம் பறிக்க போறானா, அங்கே போய் விஜயை உட்கார வைக்க சொல்லுங்க, அவர் அரசியல்வாதி நான் ஏற்றுக்கிறேன். சும்மா பனையூர் பங்களாவில் உட்கார்ந்துக்கிட்டு பாதிக்கப்பட்டவனுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு நீ வந்து என்னைய பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அவரெல்லாம் அரசியல் தலைவராக முடியல நான் கேட்குறேன். அவருக்கு ஒரு புரோக்கரு, இவர் ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு, அதுக்கு இவங்க மேலே ஓட்டு கொடுப்பாங்க விகடனு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ராமா பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்பி திருமாவளவன் அவர் பின்னாடி போகணுமா? இதெல்லாம் அயோக்கியத்தனத்தோட உச்சம். அதனால இந்த விளையாட்டெல்லாம் வேணாம் அப்படின்னு ஆட்டையை கலைச்சிட்டு சின்ன பசங்களாம் ஓரமாக போய் விளையாடுங்கன்னு திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்றாரு.
திமுக கூட்டணியே விமர்சனம் உண்டாகுது. என்னன்னா, திருமாவளவன் சங்கிகளை எதிர்க்கிறார். இதே சங்கி பின்னாடி கொள்ளைப்புறமாக உருவாடுறவங்க தான் திமுக. எத்தனை எத்தனை மந்திரிக்கு போய் பார்த்தாங்க நிர்மலா சீதாராமனை அப்படின்னு ஒரு குற்றம் இருக்குது. ஏன் திருமாவளவன் இன்னும் அதிலே பயணிக்கணும்? ஒரு கணவன் மனைவியா ஒரு பொண்டாட்டி இன்னொருத்தர் விஜயை பார்த்தா கள்ள தொடர்பு இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் போன்றவர்கள் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறாங்க. அப்படி கிடையாது. நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள், அமைச்சராக இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, துறை சார்ந்து மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை சந்திப்பது என்பது பிழை கிடையாது. அதை வச்சுக்கிட்டு வந்து அப்போ நான் என்ன கேட்குறேன், டங்ஸ்டனை தோன்றதுக்கு ஏன் வந்து அவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க? கொள்ளைப்புறமாக உறவு இருக்கிறது என்பது உண்மையானால் ஏன் வந்து டங்ஸ்டன் தோன்றதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு எதுக்கு வந்து சொல்றாரு? எதுக்கு விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு திமுக எதுக்கு சொல்லுது? தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு எதுக்கு திமுக சொல்லுது? ஏன் திமுக தொடர்ச்சியாக பாஜகவோடு ஃபைட் பண்ணுது? அதுக்கான அவசியமே இல்லையே. எதுக்கு கொள்ளைப்புறமா நேரடியாகவே ஆதரிச்சுட்டு போயிடலாம்லங்க, அதுக்கான அவசியம் என்ன இருக்குது? இதெல்லாம் ஏமாத்து வேலை. திமுகவினுடைய நம்பகத்தன்மையை சீர்குலைப்பதற்காக பல கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இதையெல்லாம் கேட்டு ஏமாறக்கூடிய இடத்துல விசிகா இல்லை. திருமாவளவன் தெளிவான அரசியல் பாதையில் இருக்கிறாரு. திமுகவை கழித்து விட்டு தமிழ்நாட்டிலே வேறு யாருக்குமே மதச்சார்பற்ற அரசியல் கிடையாது, சமூக நீதி அரசியல் கிடையாது, இது மாதிரியான சனாதன ஒழிப்பு அரசியல் கிடையாது. சனாதனத்தை ஒழிப்போம்னு உதயநிதி பேசினார்ல
ஆனால் திருமாவளவன் நடிக்கிறாரு, கபட நாடகம் ஆடுறாரு.
திருமா.
சனாதனத்தை ஒழிக்கிறவர் ஏங்க திமுகவில் இருக்காரு? அப்போ ஏற்கனவே பாஜக கூட கூட்டணியில் பயணிக்கலையா?
இப்ப உதயநிதி
திமுக பாஜக கூட கூட்டணியில் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் பயணிக்கலையான்னு கேட்கிறாரு.
இப்ப ஏங்க மகா பெரியவரை வந்து குறிப்பிட்டு பேசி அவரை போன்ற நல்ல சாமியார்கள்லாம் அந்த நாட்டில் இருக்காங்கன்னு சொல்கிற ஆதவ் அர்ஜுனா வந்து சனாதனத்தை எதிர்க்கிறாரு.
ஆனால் வந்து திருமாவளவன் சனாதனத்துக்கு வந்து எதிர்ப்பில் வந்து உண்மையாக இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க பல பேர். சனாதன ஒழிப்பு மாநாட்டில் வந்து கொசு ஒழிக்கிற மாதிரி அதை ஒழிக்கணும்னு பேசி இந்திய அளவில் வந்து பெரிய அளவில் ஊடகங்களால் விவாதிக்கப்பட்ட உதயநிதிக்கு கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, திராவிட இயக்கத்தினுடைய பயணத்தின் தொடர்ச்சி இருக்கிறது. அதனால சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துகிற திருமாவளவனும் சனாதன ஒழிப்பை பேசுகிற உதயநிதியும் ஒரு கூட்டணியில் ஏற்பது இயற்கையான ஆர்கானிக்கான கூட்டணி இது. அதை வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி பேசிடுவாரா? விஜய் பேசிடுவாரா? வேறு இவர் மாற்று இயக்கங்களில் இருக்கிறவங்க பேசிடுவாங்களா? காஞ்சி மகா பெரியவர் நல்லவர்னு சொல்லக்கூடிய இவர் சொல்லிடுவாரா? ஆதவ் அர்ஜுனா சொல்லிடுவாரா? அப்போ இவர்கள் எல்லாருமே திமுக என்கிற இந்த அரசை வீழ்த்த வேண்டும், இந்த கூட்டணியை கலைக்க வேண்டும் என்பதற்காக நாடகம் ஆடுகிறார்கள். இந்த நாடகத்திற்கு நான் நடிக்க உடன்பட மாட்டேன் என்று திருமாவளவன் தெளிவாக அறிக்கையில தெளிவுபடுத்திட்டாரு. அதனால திருமாவளவன்ட்டையெல்லாம் உங்க சூழ்ச்சி பலிக்க.
திருமாவளவன் ஒரு மனசாட்சிப்படி நடக்கிறார். ஆதவ் அர்ஜுனா 6 மாதம் சஸ்பெண்ட். அவருக்கு நல்லாவே தெரியும், அவரோட மனசாட்சி உறுத்துது. ambedkar பயணத்தில் தான், ambedkar ஓட சொல்ல தான் ஆதவ் அர்ஜுனா பயணிக்கிறார். அதே வார்த்தை திருமாவளவன் எந்த வார்த்தையை உபயோகிக்கிறாரோ அதே பயணத்தில் தான் ஆதவ் அர்ஜுனா பயணிக்கிறார். நல்லாவே தெரியும் ஆதவ் அர்ஜுனா பேசுறது கரெக்ட், திருமாவளவனுக்கு இது தெரியும். இருந்தாலும் திமுக கொடுக்குற அழுத்தமும் முக்கிய காரணமாக இதில் இருக்குது.
40 ஆண்டு காலம் அரசியலில் வந்து சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக பயணிக்கிற திருமாவளவனை வெறும் 4 மாதம் ட்விட்டரில் அரசியல் பண்ணக்கூடிய, சமூக வலைதளங்களில் வந்து அரசியல் பண்ணக்கூடிய சில போலியான முகமூடி அணிந்தவர்களையும் ஒப்பிட்டு பேசுவதே முதல்ல தவறானது. ஆதவ் அர்ஜுனா ஒரு கபட வேடதாரி. திமுக கூட்டணியை கலைப்பதற்காக விசிகா வேடத்திலே வந்து இந்த கூட்டணியை கலைப்பதற்கு வேலை செய்தார். அதை கண்டுபிடித்த காரணத்தினால் அவர் அப்புறப்படுத்தப்பட்டார். தலித் அல்லாதவர்கள் விசிகாவிற்கு வருகிற போது பொறுப்பு தந்தாலும் சரி, நீக்கினாலும் சரி, அதிரடி நடவடிக்கையாக இல்லாமல் விளக்கம் கேட்கிற ஒரு நடைமுறையை நாங்கள் பின்பற்ற காரணத்தினால அவர் திருந்துறதுக்காக ஒரு 6 மாதம் கொடுத்துருக்குறாங்க. அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நானே என்னை கட்சியிலிருந்து விடுவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் அவர் பார்க்க போகிறாரு. அதனால ஆதவ் அர்ஜுனா வந்த வேலை நடக்கலை, அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். இந்த ஊரில் நாடகம் போட்டான், வசூல் ஆகலையா, நான் வேறு ஊருக்கு போய் நான் நாடகம் போடுறேன்னு சொல்லி ஒரு நாடக கம்பெனி கோஷ்டி தான் ஆதவ அர்ஜுனாலாம். இந்த டுபாக்கூர் வேலையெல்லாம் விசிகேட்ட பழிக்காது, திருமாவளவன்ட்ட பழிக்காது. தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு நாள் கதை இல்லை. அதெல்லாம் வந்து திமுக தொடங்கின நாளில் இருந்து பல வருடங்கள், 75 வருடங்களாக திமுக வீழ்த்துறதுக்கு எவ்வளோ வேலை பார்த்துட்டான். சொன்னேன் பூரா வந்து குளிக்கல போயிட்டான், புத குளிக்கல போயிட்டான், கல்லறையில் இருக்கான் பூரா. ஒரு திமுக தான் உயிரோடு இருக்குது. திமுகவை வீழ்த்துவதற்கு எவனும் பிறந்து வரலை. இது மாதிரி சலசலப்புக்கு திமுகவும் அஞ்சாது, திருமாவளவனும் அஞ்சாது.
விசிகாவுக்கு வியாபாரம் பண்ண தெரியல, திருமாவளவனுக்கு வியாபாரம் பண்ண தெரியல. இன்றைக்கி தமிழக அரசியல் சந்தையில் விசிகா ஒரு நல்ல விலையில் இருக்குது. அந்த விலையை வேணான்ட்டு இன்னும் திமுகவோட ஒட்டிகிட்டு இருக்காரு. அதாவது புருஷனோடவே இருக்காங்க அப்படின்றார்.
நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தை சிறந்த வார்த்தை. அவருக்கு வியாபாரம் பண்ண தெரியாது. ஏனென்றால் திருமாவளவன் ஒரு போராளி, திருமாவளவன் ஒரு கருத்தியல் போராளி, அவர் ஒரு ஜனநாயகவாதி. அவர் ஒரு நாளும் வியாபாரியாக மாற மாட்டார். அவரை வைத்து வியாபாரம் செய்ய வந்தவர்கள் வியாபாரம் நடக்காது என்று தெரிந்து கொண்டு விலகி செல்கிறார்கள். அதனால் திருமாவளவன் குறித்து விமர்சிப்பதற்கான தகுதி ஆதவ் அர்ஜுனாவுக்கும் கிடையாது, விஜய்க்கும் கிடையாது. தமிழக மக்களுக்கு தெரியும் யார் எந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்று தெரியும். அதனால் திருமாவளவனுடைய நம்பகத்தன்மையை சீர்குலைக்கிற சூழ்ச்சியை முறியடித்து விட்டார்.
நன்றி சார்.